கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற உங்கள் ஒவ்வொருவரையும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அன்போடு வாழ்த்துகிறோம். இன்றைய நாளின் கிருபையின் வார்த்தை லூக்கா 7ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம் இப்படியாக சொல்லுகிறது. இயேசு இவைகளை கேட்டு அவனை குறித்து ஆச்சரியப்பட்டு திரும்பி தமக்கு பின் செல்கிற திரளான ஜனங்களை நோக்கி, இஸ்ரவேலருக்குள்ளும் நான் இப்படிப்பட்ட விசுவாசத்தை காணவில்லை என்று உங்களுக்கு சொல்லுகிறேன் என்றார். ஆம், இங்கே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தாம் வாழ்ந்த நாட்களிலே, இந்த பூமியிலே வாழ்ந்த நாட்களிலே அவருக்கு பின் சென்ற அநேக ஜனங்களை திரும்பி பார்த்து சொல்லும் ஒரு காரியம், இஸ்ரவேலுக்குள்ளும் இப்படிப்பட்ட விசுவாசத்தை நான் பார்த்ததில்லை என்று ஆச்சரியப்பட்டு சொல்லுகிற ஒரு விசுவாசம் அது நூற்றுக்கு அதிபதியின் விசுவாசமாயிருந்தது. நூற்றுக்கு அதிபதி என்பவர் அவர் ஒரு இஸ்ரவேலன் அல்ல. அவர் கப்பர்நகூமிலே வாழ்ந்து கொண்டிருந்த அவர் ஒரு 100 பேருக்கு அதிபதியாக காணப்பட்டார். அந்த அதிபதி இயேசுவை குறித்து கேள்விப்பட்டதினாலே, அவரை அறிந்து அவரை குறித்து தெரிந்திருந்ததினாலே அவரை விசுவாசிக்கிறான். அதுவும் சாதாரணமா விசுவாசிக்கல. அவர் எப்படி விசுவாசிக்கிறார் என்று பாருங்கள். அவருடைய வார்த்தையில் உள்ள அதிகாரத்தை விசுவாசிக்கிறார். அவருடைய வார்த்தையில் உள்ள வல்லமையை அவர் விசுவாசிக்கிறதை பார்க்கிறோம். ஆம், இந்த நூற்றுக்கு அதிபதி இயேசுவினிடத்திலே முதலாவது ஆட்களை அனுப்பி என்னுடைய வேலைக்காரன் சொஸ்தமாக வேண்டும் என்று வேண்டிக் கொள்ள சொல்லுகிறார். அவர்கள் போய் சொல்லும் பொழுது இயேசு சொல்லுகிறார், நான் வீட்டிற்கு வந்து அவரை சுகமாக்குகிறேன் என்று. அப்பொழுது மீண்டும் அந்த நூற்றுக்கு அதிபதி ஆட்களை அனுப்பி சொல்லுகிறார், இல்லை, நீங்கள் வீட்டிற்கு வரக்கூட நான் பாத்திரவான் அல்ல, நீ ஒரே ஒரு வார்த்தை சொல்லும், அந்த வார்த்தையினாலே என்னுடைய வேலைக்காரன் சொஸ்தமாவான் என்று சொல்லி அனுப்புகிறதை பார்க்கிறோம். ஆம், அதே நொடியே இயேசு கிறிஸ்து சொன்னவுடன் அந்த நேரத்திலே தன்னுடைய வேலைக்காரன் சொஸ்தமானதை பார்க்கிறோம். ஏன், எப்படி இது ஆயிற்று என்று பாருங்கள். இயேசுவின் வார்த்தையில் உள்ள அதிகாரம், அந்த அதிகாரத்தை அவன் கேள்விப்பட்டதினாலே விசுவாசித்தான். ரோமர் 10ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம் இப்படியாக சொல்லுகிறது, விசுவாசம் கேள்வியினாலே வருகிறது, கேள்விப்படுகிறதுனாலே வருகிறது. அவன் ஏற்கனவே கேள்விப்பட்டிருக்கிறான், அவர் சொல்ல ஆகும், அவர் கட்டளையிட நிற்கும் என்று அவருடைய வார்த்தையின் வல்லமையை கேள்விப்பட்டிருக்கிறான். ஆம், அதே போன்று காற்றையும் கடலையும் அதட்டின தேவன் என்று கேள்விப்பட்டிருக்கிறான். இதை எல்லாவற்றையும் அறிந்த அந்த நூற்றுக்கு அதிபதி தன்னுடைய வேலைக்காரனுக்கு ஒரு வார்த்தை மாத்திரம் சொன்னால் போதும் என்று மிக அழகாக சொல்லுகிறார். அங்கே அவர் சொல்லுகிறார் 8ஆம் வசனத்திலே, நான் அதிகாரத்திற்கு கீழ்ப்பட்டவனாய் இருந்தும் எனக்கு கீழ்ப்படுகிற சேவகரும் உண்டு. அதாவது இந்த நூற்றுக்கு அதிபதி அதிகாரத்திற்கு உட்பட்டவன். எனக்கு மேல் ஒரு அதிகாரி இருக்கிறான், அவருக்கு உட்பட்டவன் நான். ஆனாலும் எனக்கு கீழ் இருக்கும் அந்த 100 பேர் நான் சொல்வதை கேட்டு இங்கே போவென்றால் போகிறான், வாவென்றால் வருகிறான்.
என்னுடைய வார்த்தையின் அதிகாரத்திற்கே இப்படி வருகிறார்கள் போகிறார்கள், நான் சொல்லுவதை செய்கிறார்கள் என்றால் சர்வ வல்லமையுள்ள தேவனின் மகன் இயேசு கிறிஸ்து அவர் நிச்சயமாக சொல்ல ஆகும், அவர் கட்டளையிட நிற்கும் என்று விசுவாசித்தான். ஆம் தேவ ஜனமே, நீங்களும் இந்த ஜெபத்திலே வீற்றிருக்கிற நீங்கள் இயேசு கிறிஸ்துவின் வார்த்தையின் வல்லமையையும் அவருடைய அதிகாரத்தையும் நீங்கள் விசுவாசிங்கள். அவர் சிலுவையிலே சகல துரித்தனங்களையும் சகல அதிகாரத்தையும் உரித்து விட்டு எல்லாவற்றையும் வெற்றி சிறந்தார் என்று கொலோசேயர் 2ஆம் அதிகாரம் 15ஆம் வசனத்திலே பார்க்கிறோம். ஆம், அவர் வார்த்தையில் வல்லமையுள்ள தேவன். அவரை விசுவாசியுங்கள். நூற்றுக்கு அதிபதி விசுவாசித்தது போல் விசுவாசித்து ஜெபத்திலே வீற்றிருங்கள். இந்த 40 நாட்கள் நீங்கள் ஏறெடுக்கும் ஒவ்வொரு ஜெபத்திற்கும் நிச்சயமாக இந்த விசுவாசத்தோடு ஜெபித்தீர்களானால் வெற்றியை காண்பீர்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.